அனைவருக்கும் வணக்கம். இது vemirtha creation. ஒரு கதை சொல்லட்டுமா? பசி வந்தால் நீ நீயா இருக்க மாட்டேன்னு சும்மா சொல்கிறோம். ஆனால் உண்மையில் பசி என்பது பிணி என்கிறார் சீத்தலை சாத்தனார். மணிமேகலையில் மிகவும் சுவாரஸ்யமான கதாபாத்திரம்தான் காயசண்டிகை. காயசண்டிகையையும் அவளது கணவன் காஞ்சனனும் வடநாட்டிலிருந்து பொதிகை மலையை காண வருகின்றனர். அப்பொழுது முனிவர் குளக்கரையில் நாவல் பழத்தை வைத்து குளிக்க செல்கிறார். காயசண்டிகை அதை தவறுதலாக மிதித்துவிட முனிவரின் கோபத்திற்கு ஆளாகி, நான் பசியால் துன்பப்படுவதைப் போல நீயும் துன்பப்படுவாய் என சாபம் பெறுகிறாள். யானை தீ என்று அவளது பசிப்பிணியை குறிக்கிறார் சீத்தலை சாத்தனார். ஒவ்வொரு ஊராய் பல நாள் அலைந்து திரிந்த பிறகு மணிமேகலையின் அமுத சுரபியால் பசி தீர்ந்து உணவு பெற்று உண்ட பின் பசி தீர்ந்தது. தன்னாடு திரும்பினாள் காயசண்டிகை. உண்மையில் பசி என்பது கொடிய பிணிதான். அதனால்தான் பசி வந்தால் பத்தும் பறந்து போகும் என்கின்றனர். முடிந்தவரை உணவை வீணாக்குபவர்களாக இல்லாமல் பகிர்ந்து வாழ்பவர்களாக வாழ்வோம். நன்றி.